வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சரஸ்வதி நமசுபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பௌத்வே சதா. இன்று நாள் புதன்கிழமை, சோபகிருது வருடம் தை மாதம் 10வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும்போது ஜனவரி மாதம் 24வது நாள் 2024. இன்றைய தினத்தில் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை நல்ல நேரம். இன்று காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை யமகண்டம். இன்று மதியம் பிற்பகல் அதாவது 12 மணி முதல் 1:30 மணி வரை ராகு காலம். இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது இன்று அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் பார்க்கும் பொழுது அதாவது கிரக நிலைகளை மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னி ராசியில் கேது பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தனுர் ராசியில் செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். சந்திரனுடைய நிலையும் மிக அருமையாகவே உள்ளார். இன்றைய தினத்தில் மகரத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். இன்றைய தினத்தில் உள்ள ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் அதாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் சந்திரனுடைய நிலை 3வது இடத்துல சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். குறிப்பாக சகோதர சகோதரி வழிகளில் நல்ல ஒரு உறவு முறையும் அவர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மிக அருமையான நிலையில் உள்ளதால் காதல் கைகூடும் என்று சொல்லலாம். இன்றைய தினத்தில் திருமணமானவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு செய்தி இன்று கிட்டும். பெற்றோருடைய உடல்நலனை பாதுகாத்துக் கொள்வது நல்லது. பங்குச் சந்தைகளில் ஆதாயம் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மற்றும் சந்திரனுடைய நிலை மிக அருமையாகவே உள்ளதால் இன்று பணவரவுக்கு குறைச்சல் இல்லை என்று சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே தான் இருக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் உருவாகும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். திருமணமானவர்களுக்கு குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பேருக்கு உண்டான வழிகள் இன்று அமையும். உங்களுடைய அதாவது வெளிநாட்டு முயற்சிகள் இன்று பலிதமாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையான இடத்தில் வீற்றிருக்கின்றார் மற்றும் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களுடன் சஞ்சரிப்பதால் இன்றைய தினத்தில் கல்வி சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் தங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிட்டும். உத்தியோகத்திற்கு ஆக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் வெளிநாட்டு முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக அவர்களுக்கு வேலை செய்யும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் அருமையான இடத்தில் உள்ளதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் இன்று அனுகூலமாகக்கூடிய சூழல் உண்டு. நீண்ட நாட்களாக முடிக்க முடியாத சில விஷயங்களை கூட இன்று முடித்து காட்டுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். இருப்பினும் உங்களுடைய பணியை திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திரன் அருமையாகவே உள்ளார். அவர் எங்கே இருக்கின்றார் அப்படி என்று பார்த்தீர்கள் என்றால், அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக தங்களுக்கு அதாவது ஸ்பெகுலேஷன் என்று சொல்லக்கூடிய யூக வாணிபத்திலும் மற்றும் கணினித்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லதொரு முன்னேற்றமும் புதிய புதிய ப்ராஜெக்டுகளும் கிடைக்கும். இன்றைய தினத்தில் தாய் வழி உறவினர்கள் உதவுவார்கள். தந்தை வழியால் பலவித நன்மைகள் நிச்சயமாக நிட்டும். உங்களுடைய தந்தையாரிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உருவாகும். அவரிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். விட்டு கொடுத்தால் யாரும் கெட்டு போவதில்லை என்பதை மறந்து விடாதீர்கள். இன்று கலைஞர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம். இன்று முன்பணத்தை வாங்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. அதிகமான பட வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார் என்று பார்த்தீர்கள் என்றால் சூரிய பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். இதன் காரணமாக தங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இன்று நீங்கள் செய்து முடிப்பதற்கு ஏதுவான ஒரு காலகட்டம். திருமணமாகாதவர்களுக்கு இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். ஒரு சிலருக்கு இன்று திருமண பதிவு செய்யாதவர்கள் எல்லாம் இன்று பதிவு செய்தீர்கள் என்றால் நல்ல வரன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் பல விதங்களிலும் தங்களுக்கு நன்மைகள் உண்டு. இன்று குறிப்பாக உங்களுக்கு பிள்ளைகள் வழியிலும் அதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ள உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு பணம் அனுப்புவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையான இடத்துல இருக்காருங்க. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் அதாவது அந்த அதிபதி சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக அதாவது உங்களுடைய பேச்சுத்திறன் மின்னும் என்று சொல்லலாம். உங்களுடைய வசீகரமான தோற்றங்கள் அதிகரிக்கும் என்றும் சொல்லலாம்.
திருமணமாகாதவர்களுக்கு நிச்சயமாக அதுக்குண்டான முயற்சிகள் இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு தினமாகவும் உள்ளது. இரும்பு வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். டெண்டர், கான்ட்ராக்ட் இதெல்லாம் சைன் போடக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. அதாவது ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஏற்ற நாளாக உள்ளது. இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாக உள்ளார். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிக விசேஷம். அவர் இப்பொழுது அந்த சுக்கிர பகவான் உபஜயஸ்தானத்தில் போனனால என்னன்றா அது நமக்கு பிரச்சனையாயிடுச்சா அப்படின்னு நினைக்காதீங்க. நிச்சயமாக இனிமேல் தான் பல வித நன்மைகள் நிகழும். காரணம், குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் நிச்சயமாக பெரிய அளவிற்கு கெடுபலங்கள் ஏற்படாது. உங்களுடைய கணவன் மனைவி உறவிலும் நல்ல ஒரு அந்யோன்யமும் சமாதானமும் ஏற்படும். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி சுக்கிர பகவான் அவர் செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்திருப்பதால் கலைத்துறைகளில் நீங்கள் மின்னுவீர்கள். ஒரு சிலருக்கு பெரிய பெரிய பட பேனர்களிலிருந்து அழைப்புகள் வரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, இன்று சந்திரன் அருமையாகவே உள்ளார். ஆனால் இன்று அனுஷம், அதாவது நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம். சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசித்தால் சந்திராசிரமம் என்பார்கள். சந்திராசிரமம் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது மனக்குழப்பத்தை நீங்கள் ஆளாகக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் மிக அருமையாக இருக்கின்றார். இதன் காரணமாகவும் மற்றும் முக்கியமாக நான் சொல்லப்போவது என்னவென்றால், விசாகம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த விதமான பயமும் வேண்டாம். இன்று அனுஷ நட்சத்திரக்காரர்கள் மற்றும் பயணத்தை மேற்கொள்வது மற்றும் வாக்குவாதம் செய்வது இவைகளை தவிர்ப்பது மிக உத்தமம். காரணம், உங்களுக்கு சந்திராசிரமம் மிகவும் கவனம் தேவை. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மிக அருமையாக இருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் ஆட்சி புரிகின்றார். இதன் காரணமாக தங்களுடைய பிள்ளைகள் வழியிலும் மற்றும் வயதானவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. மற்றும் தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள் இன்று நிறைவேறும். தொழிலதிபர்களுக்கு பல பல பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் நிகழும். இன்றைய தினத்தில் திருமணமாகாத அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வரன் கிடைப்பதற்கும் அல்லது நல்ல ஒரு துணை கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம். இன்றைய தினத்தில் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள் அல்லது வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு லாபங்கள் இன்று கிட்டும்.
இன்றைய தினத்தில் தம்பதிகளிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து போகும். இருப்பினும் கொஞ்சம் பொறுமை அவசியம். இன்றைய நாளில் அதாவது விருந்து விழா என்று வெளியிடங்களுக்கு சென்று வருவது வழக்கமாக இன்று இருக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முக்கியமான காரியத்தை முடித்து காட்டுவீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி அதாவது சனி பகவான் ஆட்சியுடன் இருக்கின்றார். இன்று உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். லாபத்தில் அதாவது செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிர பகவான் ஒன்றாக கூடியிருப்பதால் உங்களுடைய நிலை அதாவது பெரிய அளவிற்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. அதாவது தொழில் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு பெயரும் புகழும் நிச்சயம் கிட்டும். கணவன் மனைவி உறவிலும் நல்ல ஒரு அந்யோன்யம் கூடும். இன்று நல்ல ஒரு நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களால் உங்களுக்கு திருப்புமுனையாக இருப்பதற்கும் ஆயுதமாக உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று சொல்லலாம். உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் தனஸ்தானத்தில் விற்றிருப்பது மிக விசேஷம். சந்திரனுடைய நிலையும் மிக அருமையாக உள்ளதால் இன்று அதாவது நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்லதொரு லாபங்கள் கிட்டும். அதாவது ரெஸ்டாரண்ட், அந்த ஆயில் ஐட்டம்ஸ், எண்ணெய் வியாபாரம் செய்பவர்களுக்கு மற்றும் திரைப்பட கலைஞர்களுக்கு, புகைப்பட அதாவது கேமராமேன்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்களை இன்று முடித்து விடுவீர்கள். உங்களுடைய கணவன் மனைவி இருவரும் பிரிந்திருந்தவர்கள் இன்று ஒன்று சேர்வார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.